உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. பிரான்ஸ் நாட்டில் தொடர்ச்சியாக இந்த கள்ளரனுடைய அளவு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் தொடர்ச்சியாக அதிகரித்து கொண்டிருக்கிறது. இல்லை பல்வேறுபட்ட பிரச்சனைகள், அது மட்டும் இல்லாமல் இந்த களவு எடுப்பதனால பல்வே பலர் வந்து தங்களோட டாக்குமெண்ட், அது மட்டும் இல்லாமல் காசு, நகை இதை வந்து இழந்துட்டு நிற்கிற விஷயம் வந்து எல்லாருக்குமே தெரியும். சரி, இது சம்பந்தமாக லாக்குர்னே பகுதியில் இப்பொழுது வித்தியாசமான முறையில் திருடர்கள் திரிவதாக தகவல்கள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக கிடைக்கப்பெற்ற தகவலை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு, என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை தட்டி விட்டு வாங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த லாக்குர்னே பகுதி அப்படின்றது வந்து தொடர்ச்சியாக திருடர்களால் நிரம்பி வழிகின்ற பகுதியாக இருக்கிறது. குறிப்பாக எங்களுடைய இலங்கை தமிழர்கள் குறிவைக்கப்படுகிறார்கள் அப்படின்றதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த லாக்குர்னே ரவுண்ட் போட், அதே மாதிரி லாக்குர்னேவிலிருந்து கஃபூர் பக்கம் வருகின்ற பக்கம், அல்லது லாக்குர்னேவிலிருந்து பிள்ளையார் கோயில் போகிற பக்கம், அங்கே லாக்குர்னே போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும், அதே மாதிரி இங்கே லூபூஷே லூபூஷே தாண்டி ரான்சி ரான்சி அங்கே தமிழர்கள் இருக்கிற பகுதி, அல்லது லூ லூபூஷே ஏர்போர்ட்டை தாண்டி போகிற பக்கம், இப்படி இந்த பகுதிகளில் வந்து குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கள்ளர்கள் அல்லது வந்து திருடர்களினுடைய அளவு வந்து அதிகமாக இருக்கிறது. இவர்களுடைய நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் களவெடுப்பது என்னென்ன களவெடுக்கிறார்கள் அப்படின்னு சொன்னால், ஒன்று உங்களுடைய நீங்கள் ஆண்களாக இருந்தீங்கன்னு சொன்னால் இப்படி தோளில் போட்டுட்டு போவீங்க, பேக் போட்டுட்டு போவீங்க, அந்த பேக்கை வந்து வெட்டி எடுக்கிறது. அல்லது வந்து நீங்கள் இரவு வேலை இரவில் வேலை முடிஞ்சு வருகிறீங்க அப்படின்னு சொன்னால் இரவில் வந்து க கழுத்து சங்கிலி இருந்தால் அறுக்கிறதுக்கு உங்களை அடித்து போட்டு சங்கிலியை பறிப்பது, அல்லது வந்து உங்களிடம் நல்ல உயர்தர கைபேசி இருந்தால் அதனை அடிச்சுட்டு பறிப்பது, இப்படியான விஷயங்கள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் சின்ன பிள்ளைகள்னு சொன்னால் சின்ன பிள்ளைகள் ஏதாவது நகைகள் போட்டிருந்தால் நகைகளை அறுப்பது. நான் அண்மையில கூட ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். ஒரு தமிழ் சகோதரி ஒருவர் மாலை வேளையில எட்டு மணி கிட்டவா இருக்கும் வேலை முடிந்து வருகின்ற பொழுது நகையொன்று நகை எதுவுமே அணிந்து வராத பொழுது யாரோ ஒரு திருடர் ஒருவர் வந்து பிரெஞ்சு மொழியில வந்து நீ ஏன் நகை போடலை அப்படின்னு சொல்லி சொன்னதாக கேள்விப்பட்ட ஒரு விஷயம். உண்மையில இந்த பகுதியில வந்து இவ்வளவுக்கு இவ்வளவு திருட்டு வேலைகள் இடம்பெறுகின்றன. இதுக்கான இதுக்கு போலீசார் வந்து நடவடிக்கை எடுக்கிறது இல்லையா, அல்லது போலீசார் வந்து இதோட சம்மந்தப்படுகிறார்களா, அல்லது போலீசார் கண்டும் காணாமல் திரிகிறார்களா, இப்படி பல்வேறுபட்ட விஷயங்கள் ஒரு புறம் இருந்தாலும் இந்த திருட்டு வேலைகளில் ஈடுபடுபவர்கள் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட இந்த வேறு இடங்கள்லேருந்து வந்து அரபு மொழி பேசுகின்றவர்கள் அநேகமாக இந்த திருட்டு வேலைகளில் ஈடுபடுகிறார்கள்.
அதை தாண்டி இப்பொழுது பு வித்தியாசமான முறையில் வந்து ஒரு திருட்டு வேலை இடம்பெறுகிறது. அதாவது நான் ஏற்கனவே இந்த வீடியோவில் ஒரு வீடியோ சொல்லியிருக்கேன். அதாவது இந்த வாகனங்களில் வந்துட்டு வாகன மோட்டார் சைக்கிளில் வருவார்கள். மோட்டார் சைக்கிளுக்கு வந்து நம்பர் பிளேட் இருக்காது. அதாவது மோட்டார் பைக் எப்படி இருக்குமென்று சொல்லி சொன்னால், இந்த டெலிவரி பாய்ஸ் வர்ற மோட்டார் பைக், அதாவது வந்து சின்ன மோட்டார் பைக், அதுக்கு வந்து முன்னுக்கு நம்பர் நம்பர் பிளேட் இருக்காது, பின்னுக்கு நம்பர் பிளேட் இருக்கும். அந்த நம்பர் பிளேட் உண்மையான நம்பர் பிளேட்டா இல்லையா அப்படின்ற விஷயங்களும் தெரியாது. கொண்டு வந்து விட்டு உங்களுடைய வாகனங்களுக்கு இடித்து விட்டு வாகனங்களுக்கு நீங்கள் இறங்கி காப்புறுதியை வந்து சைன் பண்ணுவதற்கா அல்லது வாகனங்களில் வந்து பா பாதிப்பு ஏற்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கின்ற பொழுது இன்னொரு நபர் வந்து உங்களுடைய வாகனங்களுக்குள்ள இருக்கிற சாமானை எடுத்துக்கொண்டு ஓடுறது, அல்லது வந்து உங்களை தாக்கி விட்டு உங்களிடம் இருக்கிற பேர்ஸையோ அல்லது வந்து உங்களிடம் இருக்கின்ற ஃபோனையோ பறித்து கொண்டு ஓடுறது, இப்படியான விஷயங்கள் வந்து தொடர்ச்சியாக இந்த லாக்குர்ண பகுதியில் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக நான் ஏற்கனவே சொன்னது போல் இந்த ரவுண்ட் போர்ட் பிள்ளையார் கோயில் பக்கமாக போகிற வழி, அதே மாதிரி இங்கால கஃபூர் பக்கமான வழி, அதே மாதிரி இங்கால லூபூசே ஏர்போர்ட் அப்படி அங்கால போகிற பகுதிகளில் வந்து இந்த திருட்டு விஷயங்கள் வந்து இடம்பெறுகிறது. நான் ஏற்கனவே இது சம்பந்தமாக நிறைய பேரிடம் கதைக்கின்ற பொழுது இது தனிப்பட்ட ரீதியில் செய்வதில்லை, பார்த்து வைத்து தான் செய்வது, அல்லது வந்து இதுக்கு பின்னாடி எங்களுடைய தமிழர்களுக்கும் சம்பந்தம் இருப்பது, இப்படி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லப்பட என்று சொன்னால், நகைகளை களவெடுத்து கொண்டு வந்து விற்கிறவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் தமிழர்களிடம் தான் அந்த நகைகள் திருப்பி விற்கப்படுவதாக ஒரு கதைகள் வந்தன. ஆதாரம் இல்லாமல் சில விஷயங்களை நாங்கள் சொல்ல முடியாது. ஆனால் அந்த இவர்கள் நகைகளை களவெடுத்துட்டு வந்து அதை விற்கின்ற பொழுது இவர்களுக்கு இடையில வந்து கமிஷனுகள் கொடுக்கப்படுகிற விஷயங்களும் வந்து ஏற்கனவே சொல்லப்பட்ட விஷயம். இதை தாண்டி இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வித்தியாசமான முறையில் இன்னொரு வித திருட்டு இடம்பெறுகிறது. அதாவது முகமூடி போட்டுக்கொண்டு அல்லது முகத்துக்கு வந்து கலர் அடிச்சு கொண்டு திருட்டு வேலைகளில் ஈடுபடுகின்றார்கள் ஒரு கும்பல் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. அவதானமா இருங்க, இது எப்படி நடைபெறுறது அப்படின்றத வந்து விளக்கமாக சொல்லிடுறேன். நீங்கள் நீங்கள் தான் அதுக்கு பொறுப்பாக இருக்கணும். அதாவது வந்து நீங்கள் வாகனங்களில் போகின்ற பொழுது டிரைவரில் சீட்டில் வந்து ஒரு ஆணோ பெண்ணோ நீங்கள் வாகனம் ஓடுறீங்கன்னு சொன்னால் டிரைவருக்கு பக்கத்தில் இருக்கின்ற சீட்டில் வந்து நீங்கள் உங்களோட ஹேண்ட்பேக்லேயோ அல்லது வந்து பர்ஸையோ நீங்கள் வச்சுட்டு ஓடுறீங்கன்னு சொன்னால் அதை கவனித்து விட்டு வேறு வேறு நபர்களினூடாக தகவல்கள் கொடுக்கப்பட்டுத்தான் அந்த அவர்கள் வந்து வாகனத்துக்கு பின்னால் வருவது அல்லது வாகனத்தை இடித்து போட்டு தூக்குவதற்காக வருவது. இப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் வந்து நீங்கள் தொடர்ச்சியாக ஒரு வாகனத்தில் வந்து அவர்கள் ஏற்கனவே களவெடுத்துக்கிறார்கள்னு சொன்னால் ரெண்டாவது தடவை அந்த வாகனம் நோட்ட நோட்டை போட்டு வரையணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒன்றில் முகத்துக்கு வந்து பெயிண்ட் அடிச்சுட்டு வருவது, அல்லது முகத்தை மூடிக்கொண்டு வருவது, அல்லது முகத்துக்கு வந்து துணி கட்டி கொண்டு வாய்க்கு துணி கட்டி கொண்டு வந்து உங்களுடைய மோ மோ வாகனத்தை இடித்து போட்டு அதுக்கப்புறமா பொருட்களை எடுத்துக்கொண்டு போகின்ற ஒரு விஷயம் வந்து நடைபெறுகிறது. இதில் இன்னும் குறிப்பாக நீங்கள் இதை அவதானித்தவர்கள் சொல்கிற விஷயம் வந்து உங்களுடைய வாகனத்துக்கு முன்னால், திருப்பவும் சொல்கிறேன், உங்களுடைய வாகனத்துக்கு முன்னால் அல்லது பின்னால் ஒரு பச்சை கலர் கார் போகிறது அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த காருக்கு பின்னாடி உங்கள் அஹ், உங்களை தொடர்ந்து ஒன்று ஒன்று அல்ல ரெண்டு மோட்டார் பைக் வருகிறதா அப்படின்றத ச தெளிவாக ரெண்டு சைடு கண்ணாடியிலையும் பாருங்க. அப்படி வருகிறது அப்படின்னு சொல்லி சொன்னால் காரை லாக் பண்ணுங்க. உங்களோட காருக்கு இடிக்க போகிறாங்க அல்லது உங்களோட காரை தான் நோட் பண்ணிட்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லி ஓரளவுக்கு ஊகிச்சு கொள்ளுங்க. ரெண்டு மூணு பேர் சொன்ன விஷயத்தை தான் நான் சொல்கிறேன். முன்னுக்கு பச்சை கார் வரும் அல்லது பின்னுக்கு பச்சை கார் வரும். பின்னுக்கு பச்சை காருக்கு இப்படி நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா மோட்டார் பைக் வரும். ஆனால் முன்னுக்கு ஒரு மோட்டார் பைக், பின்னுக்கு ஒரு மோட்டார் பைக் போகும். அப்பொழுது நீங்கள் நோட்டப்படுகிறீங்க. உங்களுடைய வாகனத்தில் வந்து களவெடுப்பதற்கான அஹ், வாய்ப்புகள் இது இருக்கிறது அப்படின்றது வந்து சொல்லப்படுறது. குறிப்பாக நீங்கள் எங்கேயாவது போயிட்டு வாகனத்தை நிப்பாட்டுறீங்க அப்படி என்று சொல்லி சொன்னால் வேணுமெண்டே கொண்டு வந்து பின்னால் அடிச்சு போட்டு, நான் ஏற்கனவே சொன்னது போல் க ஒருவர் நீங்கள் ஒருவரிடம் வந்து இறங்கி கா இன்சூரன்ஸ் சம்மந்தமாக காய்ச்சி கொண்டிருக்கின்ற பொழுது அடுத்தவர் வந்து பேக்கை தூக்கிட்டு ஓடிடுவார். நீங்கள் பேக்கில் காசு இருக்கலாம், பணம் இருக்கலாம், அல்லது நகை இருக்கலாம், அல்லது உங்களுடைய விசாவிலேருந்து லைசன்ஸ்லேருந்து எல்லாமே அதுக்குள்ளே இருக்கலாம். ஆனால் கொண்டு போனவர் வந்து திருப்பி சாமானை கொண்டு தருவாரா இல்லையா அப்படின்றது வந்து கேள்விக்குறி. போன பொருள் போன பொருள் தான். விசா எடுப்பதென்றாலே எத்தனை இன்டர்நெட் இன்டர்நெட்டின் ஊடாக தான் நீங்கள் போயிட்டு போலீஸில் வந்து அப்பாயின்மெண்ட் எடுக்கணும், டாக்குமெண்ட் போடணும், டாக்குமெண்ட் போட அதுக்கப்புறம் போலீஸ் வந்து எப்போ வரும் எப்போ வராது, இப்படி நிறைய பிரச்சனைகள். அதை விட லைசன்ஸ் இல்லைன்னு சொன்னால் வாகனம் ஓட இயலாது. அதை விட நான் காசு நகைகள் களவு போயிட்டீங்கன்ற களவு கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் அதை அடுத்த கஷ்டம். ஆக இப்படியான ஒரு விஷயம் வந்து இப்போ வித்தியாசமாக நடைபெறுகிறது. அதாவது வந்து முகமூடி போட்டு கொண்டு வருவது ஒன்று. ரெண்டாவது இந்த பச்சை கார் அல்ல பின்னுக்கு முன்னுக்கு வருது. அதே மாதிரி பின்னுக்கு முன்னுக்கு இந்த மோட்டார் பைக்குகள் தொடர்ந்து வந்து கொண்டிருந்தால், குறிப்பாக ஒரு சிக்னல் ரெண்டு சிக்னல்களில் வந்து நீங்கள் அடிக்கடி கண்ணாடியை பாருங்கள். இந்த பகுதிகளில் அவர்கள் உங்களை தொடர்கிறார்கள் அப்படின்னு சொன்னால் ஒன்றில் போலீசாரிடமோ அல்லது வந்து நீங்கள் உங்களுடைய பொருட்களை வந்து அவதானமாக வைத்துக் கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் தான் நீங்கள் அதிலிருந்து பாதுகாக்கப்படுவீங்க அப்படின்றது வந்து இதில் வந்து சொல்லப்படுறது. அதே போல் இன்னும் ஒரு விஷயம், இந்த குறிப்பாக இந்த லா குர்னேவனுடைய ரவுண்ட் அபவுட் பகுதிகளில் எங்களுடைய தமிழ் சகோதரர்களுடைய கடைகள் அளவுக்கு அதிகமான கடைகள் இருக்குது. இங்கே நீங்கள் பொருட்கள் வாங்குகின்ற பொழுது அந்த லா போஸ்ட்டில் வந்து காசு அடிக்கின்ற பொழுது காசுகள் எடுக்கின்ற பொழுது மிக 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 அவதானமாக இருங்க. அந்த காசுகள் எடுக்கின்ற பொழுது கூட அவர்கள் காசை பறித்து கொண்டு போவதற்காக ஒரு கூட்டம் உங்களுக்கு பின்னால் நிற்பார்கள். காசை பறித்து கொண்டு போவது மட்டும் இல்லாமல் உங்களை தாக்கிவிட்டு உங்களுடைய பொருட்களை பறித்து கொண்டு போவதற்காகவும் இருக்கிறார்கள். அதே மாதிரி லாக்குர்னே மெட்ரோவில் போய் வருகின்ற பொழுதும் பயணம் அவதானமாக இருக்கும். இந்த ஒபோவில்லிய மெட்ரோக்கு பிறகு இந்த கள்ளர்கள் இந்த நடமாடுகின்ற இடங்கள் இவைகளாகத்தான் இருக்கிறது. அதே மாதிரி உங்களுடைய நகைகள் போட்டுக்கொண்டு போகிற சகோதரர்கள் மிக அவதானமாக இருக்கும். இந்த பகுதிகளில் நகைகள்லாம் குறிப்பாக குறிவைக்கப்படுகிற நகைகளும் உங்களுடைய பேக்குகளும் தான் குறிப்பாக குறிவைக்கப்படுகிறது. ஏற்கனவே இது சம்பந்தமாக நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். திருப்பவும் வந்து மீண்டும் இது சம்பந்த தகவல் கிடைத்திருக்கின்ற பொழுது வாகனங்கள் நோட்டமிடப்படுகிறது, வாகனங்கள் பின்னால் வருகிறார்கள், களவெடுப்பதற்காக தொடர்கிறார்கள் அப்படின்ற விஷயத்தை வந்து நான் மீண்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். யாருமே கஷ்டப்பட்டு உழைத்து சேர்க்கின்ற சொத்துக்களை வந்து இழந்துடாதீங்க. இழப்பது மட்டும் இல்லாமல் அதனுடைய வலி, அதை விட விசா டாக்குமெண்ட்டில் எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம் அப்படின்ற விஷயம் வந்து உங்களை எல்லாருக்குமே தெரியும். கஷ்டப்பட்டு எடுத்த விசா துளைஞ்சு எடுத்ததுன்னு சொன்னால் மீண்டும் அடுத்த தரம் எடுக்கின்ற விசா உள்ளுக்கு வந்து டூப்ளிகேட் விசா தான் தருவாங்க. அதில் நீங்கள் கொண்டு நாங்கள் இலங்கை போகிறதோ அல்லது வேறு இடங்களுக்கு போகின்ற பொழுது விசா கொண்டு வரணும் வருகின்ற பொழுது டூப்ளிகேட் விசா அப்படின்ற பொழுது அதுக்கான கேள்விகளுக்கு பதில்கள் சொல்ல வேணும். இப்படி நிறைய பிரச்சனை இருக்கிறது. மிக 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 அவதானமாக இருங்க அப்படின்றத வந்து தெளிவாக சொல்லிக்கொண்டு, உங்களுக்கு சந்தேகம் ஏற்படுகின்ற பொழுது, இல்லை உங்களை தான் தொடர்ச்சியாக நீங்கள் போகின்ற பொழுது ச உங்களை தொடர்ந்து வருகிறார்கள் அப்படின்ற பொழுது உங்களுக்கு சந்தேகம் வருதுன்னு சொன்னால் நீங்கள் நிச்சயமாக ஒரு இப்போ மேலே பாருங்கள், கேமராக்கள் இருக்கிற இடமா பார்த்து உங்களோட வாகனங்களை நிப்பாட்ட போகிறீங்க அப்படின்னு சொன்னால் மேலே கேமராக்கள் இருக்கிறதா, கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருக்கா, கேமரா நம்பர் இருக்கா, கேமரா வேலை செய்கிறதா அப்படின்றத டக்குன்னு ஊகித்து பார்க்கக்கூடிய மாதிரி பார்த்து உங்களோட வாகனங்களை நிப்பாட்டுங்க. ஏதாவது பிரச்சனை வந்தால் நாங்கள் அந்த கேமராவில் வந்து கா காவல்துறை போலீஸை கொண்டு நாங்கள் அதை செக் பண்ணி அந்த திருடர்களை பிடிக்கலாம். ஆனால் இன்னும் ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் திருடு கொடுக்கப்படுகின்ற பொருட்கள் எது கொடுத்தாலுமே இங்கே வந்து காப்புறுதி தருவோமா அல்லது வந்து நாங்கள் போலீஸில் போலீஸ் ரிப்போர்ட் எடுத்து கொண்டு போயிட்டு வேறு இன்சூரன்ஸ் கம்பெனிகள் எடுக்கலாம், பேங்க்லேருந்து எடுக்கலாம் அப்படின்ட்டு எல்லாம் நினைக்காதீங்க. எந்த பொருட்களும் தருவதற்கான வாய்ப்புகளும் இல்லை. எந்த காசும் உங்களுக்கு கிடைக்கும் என்பதும் வந்து கஷ்டமான விஷயம். அதனால் மிக மிக அவதானமாக இருங்க. தெரிஞ்ச விஷயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இது பற்றி உங்களோட கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.